தேவனுடைய வார்த்தையை கேட்க போறோம். தேவனுடைய ஆலோசனை, தேவ செய்தி. அல்லேலூயா. இந்த செய்தி எங்கிருந்து வருது? பரலோகத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து வருது. தேவனிடத்திலிருந்து வருகிற எல்லாம் எதுவா இருக்கும்? நன்மையா இருக்கும். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்போ செய்தி ஒன்றும் கற்பனை இல்லை. ஏதோ சொற்பொழிவு ஆற்ற தெரிந்ததுனால உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஏதோ வார்த்தைகளை பேசி உங்களை சந்தோஷப்படுத்தி அது இதுன்னு சொல்லி அரசியல்வாதி மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒண்ணு வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை உற்சாகப்படுத்தி ஓட்டு போட வைக்கிற விஷயம் என்ன இது? அல்லேலூயா. உங்களை ஜீவனுள்ள ஆசீர்வாதத்துக்கு தகுதியா மாத்துற வார்த்தைகள். உங்களை உண்மையிலேயே தேவனுடைய நன்மைகளினாலே நிரப்புகிற வார்த்தைகள் தான் இங்கே கொடுக்கப்படுகிற வார்த்தைகள். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற வார்த்தை என்னன்னா, கர்த்தரை நோக்குதலின் ஆசீர்வாதங்கள். கர்த்தரை நோக்குதலின் ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. சரி, இப்ப எல்லாரும் கண்களை மூடி இந்த செய்திக்காக ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ரெண்டின் படி கர்த்தாவே, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு ஏற்றபடி உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க போறோம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினைந்து பதினாறு.
எல்லா ஜீவன்களின் கண்களும்
எல்லா ஜீவன்களிலும்
எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது.
உம்மை நோக்கிக் கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர்.
ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவன்களும் அவரை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆனபடினாலே ஒவ்வொன்றுக்கும் அவர் ஏற்ற வேளையில ஆகாரம் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி கொண்டிருக்கிறவைகளுக்கு முதலாவது தேவன் செய்வது ஆகாரம் கொடுக்கிற வேலை.
ஏன்னா எல்லா ஜீவன்களும் அவரை நோக்கிக்கிட்டு இருக்கு, அவரை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. மரத்துல இருக்கிற குருவிகளெல்லாம் காலையில எழுந்து அது தன் தன் சத்தத்துல பாட்டு பாடி, தன் தன் சத்தத்துல ஜெபம் பண்ணி, தன் தன் சத்தத்துல சத்தமிட்டு அவன் படைத்த இறைவனை நோக்கி பார்க்கிறது. அதுக்கு பிறகுதான் என்ன செய்யுது? புறப்பட்டு கூட்டம் கூட்டமா அது அது திசையில போகுது. அதுக்கு திசையை குறித்து வைத்திருக்கிறார். எந்தெந்த திசையில அதுக்கு ஆகாரம் இருக்குங்கிறத ஆண்டவர் அவைகளுக்கு தெரியப்படுத்தி அழகா அந்த பகுதியில அந்த திசைக்கு போகுது. அதே மாதிரி பாருங்க, காக்கா ஒரு திசையில போகும், ஆனா அந்த திசையில வராது, வேறு திசையில அணி அணியா பறந்து வந்து மரத்துல உட்காரு. குருவிகள் நம்ம வீட்டை சுத்தி கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அது குறிப்பிட்ட நேரத்துல வரும், குறிப்பிட்ட நேரத்துல வேற பக்கம் போகும். அல்லேலூயா. ஆண்டவர் அதை அதுக்கு கரெக்டா செய்கிறார். காட்டு மிருகங்களும் அப்படித்தான், நாட்டு மிருகங்களும் அப்படித்தான், ஊரும் பிராணிகளும் அப்படித்தான், மனிதர்களும் அப்படித்தான். ஆனா உலகத்திலேயே தெய்வத்தை நோக்கி பார்க்காத ஒரு சந்ததி எதுன்னா, தெய்வத்தை நோக்கி பார்க்க தன் இருதயத்தை அர்ப்பணிக்காத கூட்டம் எதுன்னா, ஒரு ஜீவன் எதுன்னா, அது மனுஷ பய கூட்டம் தான். அல்லேலூயா. இது தேவனை நோக்கி பாடுறா அப்படின்னா அப்பதான் நேரா ஆஸ்பத்திரியை நோக்கி பார்ப்போம். தேவனை நோக்கி பாடுறானா அப்பதான் வட்டி கடைக்காரனை நோக்கி பார்ப்போம். தெய்வத்தை நோக்கி பாருனா அப்பதான் வைத்தியக்காரனை நோக்கி பார்ப்போம். அப்பதான் மந்திரவாதியை நோக்கி பார்ப்போம். அப்பதான் குறி சொல்றவனை நோக்கி பார்ப்போம். கனி சொல்றவனை நோக்கி பார்ப்போம். எங்கெல்லாம் எவெல்லாம் எதை சொன்னாலும் அதெல்லாம் கேட்கறதுக்கு நோக்கி பார்ப்போம். மனுஷப்பய கூட்டம் மாதிரி ஒருமுகப்படுத்த முடியாத கூட்டம் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ஓசியா பதினொன்னுல பாத்தீங்கன்னா, அன்பின் கயிறுகளால கட்டி இழுத்த கட்ட வர மாட்டேங்கிறாங்க, நான் இணங்க மாட்டேன்றான். அல்லேலூயா. இவனை எப்படியெல்லாம் நான் சிநேகித்தேன், இப்ப இவன் என்ன பண்றான்? என் இருதயத்தையே குழப்புறான். யார் இருதயத்தை? ஏசப்பாவுடைய இருதயத்தையே குழப்பி இருக்கான். இப்படிப்பட்ட மனுஷன் பயக்க, இந்த பயக்க மேலதான் ஆண்டவர் ஒரு அன்பு வச்சிருக்கார் இன்னும். அல்லேலூயா. யாரு குணம்? ஆண்டவரையே குழப்புறது யாரு குணம்? லூசிபரோட குணம். குழப்பி விட்டான். கீழே வந்து, ஏ கீழ்படியாதரா, ஒப்ப கீழ்படியாது, ஏய் அவன் சொன்னா கேட்காது போடா.
அந்த பழத்தை சாப்பிட்டா செத்துருவன் யார சொன்ன? நீ சாகவே சாவதில்லை, நல்லா இருக்கத்தான் போறீங்க, நல்லா சாப்பிடுற. இந்த பழம் யாரு உண்டாக்குனது? உங்க ஆண்டவர் தானே உண்டாக்குனாரு, ஒப்பன் தானே உண்டாக்குனாரு. சாப்பிடு. சாப்பிட வச்சுட்டான். அல்லேலூயா. சாப்பிட வச்சுட்டான். இன்னைக்கு நம்மளை சாக வச்சுட்டான். இன்னைக்கு நம்ம செத்துக்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா. அன்னைக்கு மாத்திரம் ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிடாம இருந்தா இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்குமா? நித்திய ஜீவகாலமும் பூமியில உயிரோட தான் இருந்திருப்போம். பரலோகத்தையே கர்த்தர் இங்கே கொண்டாந்துருப்பாரு. இங்கேயும் பரலோகத்தையும் ஒன்னா சேர்த்து நம்மளை இணைச்சு இங்கேயும் அங்கேயுமா நல்ல ஆராதனை கூட இங்கே ஒன்று இருந்திருக்கோம், மேலேயும் இருந்திருக்கோம். கெடுத்து போட்டானே பாவி. இன்னைக்கும் கெடுத்துக்கிட்டு தானே இருக்கான். அல்லேலூயா. யாரை நோக்கி பார்க்கிற? இன்னைக்கு உன் சிந்தைய மாத்து, உன் எண்ணத்தை மாத்து, உன் பார்வையை மாத்து. அல்லேலூயா. உனக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுப்பார். அல்லேலூயா. உன்னை கர்த்தர் போஷிப்பார். உன்னை கர்த்தர் நிறைவா வச்சுப்பார். உன்னை கர்த்தர் வயிறார சாப்பாடு கொடுத்து உன்னை நிறைவாவே வச்சுப்பார். அல்லேலூயா. இந்த ஆண்டவர் வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? இனி எதையும் வேணாமா? யாரோ வானான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அல்லேலூயா. அவர் இல்லாம அல்லேலூயா. நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? அல்லேலூயா. உயிரின் ஊற்றே நீயாவா, உண்மையின் வழியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்ச்சியே நீயாவா, நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லா. பாடுங்க. அல்லேலூயா. ஏசப்பா இல்லைன்னா ஒண்ணுமே போசிக்கிறேன். முதல்ல அவரை நோக்கி பார்க்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். அல்லேலூயா. சிலரை பத்தி சொல்லுவாங்க, யாரு போனாலும் சரி முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அதுல ஒரு பெரிய மேன்மை இருக்கா இல்லையா? அல்லேலூயா. சிலர் என்ன பண்ணுவான், ஆ வந்து அந்த வேலை செய், இந்த வேலை செய், அது பண்ணு, இது பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இந்த இடத்துக்கு போயிட்டு வா, இதுக்கு போயிட்டு வான்னு சொல்லுவான். ஆனா அந்த புண்ணியவான் எப்ப பார்த்தாலும் போனீங்கன்னா முதல்ல என்ன கேட்பாரு? சாப்பிட்டியான்னு கேட்பார்.
சொல்றானா இல்லையா? அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறானா இல்லையா? நம்ம ஆண்டவர் சாப்பிட்டியான்னு கேட்கிறவர் இல்ல, போஷிக்கிறவர். அல்லேலூயா. சரி, ரெண்டாவது ஒரு வசனத்தை படிக்கலாம். சங்கீதம் இருபத்தி ஐந்து மூணு. சங்கீதம் இருபத்தி ஐந்து மூணு. உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இருபத்தி அஞ்சு அஞ்சு படிங்க.
உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
செய்யும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போறதே இல்லை. எந்த விஷயத்திலையும், எந்த விஷயத்திலையும், எந்த ஒரு காரியத்திலையும் அவரை நோக்கி பார்த்து காத்திருக்கிறீங்களா? அவர் செய்யட்டும். அவர் செய்யற வரைக்கும் நான் அமைதியா இருக்கிறேன். நான் அவசரப்பட மாட்டேன். அதை இதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் அவருக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கர்த்தர் உன்னை வெட்கப்படுத்தவே மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு ஏற்றதை செஞ்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பார். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தா உங்களை வெட்கப்பட விடவே மாட்டார். மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார். பிசாசுக்கு முன்னால சிரி, அவன் தான் ரொம்ப சிரிப்பான். பிசாசுக்கு முன்னால உங்க உன்னை வெட்கப்படுத்த விட வெட்கப்பட விட மாட்டார். நீ வெட்கப்பட்டு போறதே இல்லை. ஆமென். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நம்ம வெட்கப்படுற மாதிரி சில சம்பவங்கள் நடந்துருது. ஒரு வேலை தேடி போறோம், அங்க போய் பார்த்தா அந்த இடத்துல ஆயிரம் கொஸ்டின் கேட்டு, இப்ப பாருங்க, ஒரு அம்மா மல்யுத்த வீராங்கனை போச்சு ஒலிம்பிக்ல விளையாட, எல்லாம் நடந்துச்சு. ஆனா நிறுத்து பார்த்துட்டு என்ன இருநூறு கிராம் ஜாஸ்தியா இருக்கான் உடம்பு, அதனால நீ வே நீ வே விளையாட்டுல இருந்து தகுதி நீக்கம் செஞ்சுட்டான். அல்லேலூயா. ஒரு வீராங்கனைய, மல்யுத்த வீராங்கனைய விளையாட்டுல இருந்து தகுதி நீக்கம் செஞ்சுட்டான். உலகம் முழுசும் எல்லாமே பார்த்துட்டாங்க தகுதி நீக்கம் செஞ்சதை. அல்லேலூயா. என்ன காரணம்? என்ன இருநூறு கிராமு சதை அதிகமா இருந்துச்சா, எலும்பு அதிகமா இருந்துச்சா தெரியல. இருநூறு கிராம் ஜாஸ்தியா எடை இருக்கு, அதனால நீ தகுதி நீக்கம் செய்யப்படுகிறாய். இருநூறு கிராம் யார் கொடுத்தது? நானாவா உருவாக்கினேன்? அல்லேலூயா. வெக்கம் வந்துருச்சா? ஒரு வெக்க வெக்கப்படுத்துகிற அனுபவம் உண்டாயிருச்சா? அல்லேலூயா. படிக்கிறான், விழுந்து விழுந்து படிக்கிறான். ஏ நான் படிச்சு மார்க் எடுக்கிறேன் பாரு. ஏ என்ன மார்க் எடுங்க, என்ன நீ என்ன சொல்ற, உன் படிப்புல நீ மார்க் எடுத்துருவியா? முடியாது, நான் எடுத்து காட்டுறேன் பாருன்னு போராடி போராடி ராத்திரி பகலா விடிஞ்சு விடிஞ்சு படிக்கிறான். விடியாம விடிஞ்சும் விடியாமையும் உட்காந்து கண்ணை முழிச்சு படிக்கிறான். கடைசியில பார்த்தாக்கா ஃபெயில் ஆயிடுறான். ஃபெயில் ஆன பிறகு ஸ்கூல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருமா தெரியாதா? ஸ்கூல்லயே என்ன செய்வான்? வெக்கப்படுத்துவான். அதுக்கப்புறம் சொந்த பந்த காரியம், சொந்த பந்தங்கள்லாம் வெக்கப்படுத்தும். அதுக்கப்புறம் வெளியில தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. வெக்கம் வருதா இல்லையா? சத்துரு வெக்கப்படுத்த ரெடியா இருக்கு. நீ கர்த்தரை நோக்கி காத்திருந்தா நீ வெக்கப்பட்டு போறதே இல்லை. அல்லேலூயா. நீ வெக்கப்பட்டு போக மாட்டாய். உன் வாழ்க்கையில வெட்கத்திற்கு இடமில்லாமல் கர்த்தர் காத்துக் கொள்வார். நீ வெட்கப்பட்டு போகிற அளவுக்கு கர்த்தர் உன்னை விடவே மாட்டார். எந்தெந்த வழியில நீ ஜெயம் பெற வேண்டுமோ அந்தந்த வழியில உன்னை ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யணும்?